நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. ராஜ்யத்தையும் மனம் திரும்புதலையும் தொடர்பு படுத்தி வேத பகுதிகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்தபடியே இன்றைக்கும் நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரம் வசனம் பத்தொன்பது. Matthew chapter thirteen verse nineteen. ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்துக் கொள்கிறான். அவனே வழி அருகே விதைக்கப்பட்டவன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விதைய பற்றின உவமையை விளக்கும் போது இந்த வார்த்தைகளும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த வசனத்துல ராஜ்யத்தின் வசனத்தைன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. எதனால ராஜ்யத்தின் வசனம்னு சொல்லப்பட்டிருக்கு? நமக்கு கொடுக்கப்பட்ட வசனங்கள் எல்லாமே நம்மை ராஜ்யத்திற்கு ஏதுவாகவே நடத்துகிறதாக இருக்கு. அதனாலேயே ராஜ்யத்தின் வசனம்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மாத்திரம் இல்ல, நமக்கு அறிவிக்கப்படுகிற சுவிசேஷமும் ராஜ்யத்திற்குரியதாகவே இருக்கு. அதை கேட்டே நாம விசுவாசிகளாகி ராஜ்யத்திற்கு நேராக நடத்தப்படுகிறவர்களாக இருக்கிறோம். அதனால்தான் குறிப்பா சில வசனங்கள்லயும் ராஜ்யத்தின் சுவிசேஷம்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கும். முக்கியமா மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்துன்னு சொல்லப்பட்டிருக்கும். அது மாத்திரம் இல்லாம லூக்கா எட்டாவது அதிகாரம் முதல் வசனத்துல தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய நற்செய்தியை கூறி பிரசங்கித்து வந்தார்னு சொல்லப்பட்டிருக்கும். அந்தபடியா நாம கேட்ட சுவிசேஷத்தின் நற்செய்தியிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற சத்திய வசனங்கள் வரைக்கும் ராஜ்யத்திற்குரியதாகவே இருக்கு. அந்த வசனங்களே நமக்கு உணர்வை கொடுத்து பரிசுத்தத்துக்கு ஏதுவாக நம்மை நடத்தும். ஆனா அந்த வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போதுன்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. அந்த உணராம இருக்கிற தன்மை எப்ப வரும்? நம்முடைய மனம் திரும்புதல் முழுமையாகாத பொழுது. நேற்றைய தினத்திலே நாம தெளிவா பார்த்தோம், மனம் திரும்பினோம்னா தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவர் நமக்கு கற்பிக்கிற கட்டளைகள் எல்லாம் கை கொள்ளுகிறவர்களாக இருப்போம். உபாகமம் முப்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல இது குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? அந்தப்படி தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது நாம உணர்வடைந்தவர்களாக ராஜ்யத்திற்கு நேராக நடத்தப்படுகிறவர்களாக அல்லவா இருப்போம். அதை விட்டுட்டு நாம உணராது இருக்கிறோம்னா நாம இன்னும் மனம் திரும்புதலுக்கு ஏதுவா நடந்து கொள்ளாம இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வசனத்துல சொல்றாரு. பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்துக் கொள்கிறான். இங்க பொல்லாங்கன்னு சொல்லப்படும் போது பிசாச குறிப்பிடுது. எப்போ நாம மனம் திரும்புதல்ல முழுமையடையாம வசனத்தை கேட்கிறோமோ அது நமக்குள்ளார வேர்கொள்ளாம போயிடும். அந்தபடியா இருக்கும்போது பிசாசானவன் அந்த வசனத்தை நம்மை விட்டு பறித்து கொள்வான். அதனாலேயே அந்த வசனமானது வழியருகே விதைக்கப்பட்டதாக பறவைகள் பட்சித்து போடுகிற வண்ணமாக இருக்கு. அப்படியே பிசாசானவனுக்கு நாம வழிகளை கொடுக்கிறவர்களாக இருப்போம். இப்படியாக மனம் திரும்புதல் ஒருத்தருக்குள்ளார முழுமையடையாம இருக்கக்கூடாது. இந்த நாட்கள்ல சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட பல பேருக்கு இந்தப்படியான மனம் திரும்புதல் முழுமையடையாம இருக்கிறதுனாலதான் வசனமானது அவங்களுக்குள்ளார வேரூன்றாம போயிடுது.
ஏன்னா அவங்க பாவத்தை விட்டு மனம் திரும்பணும்னு சொல்லி கிறிஸ்துவ தன்னுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு மறுபடியுமாக பழைய வாழ்க்கைக்கு திரும்புகிறவர்களாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மனம் திரும்புதலின் உணர்வு இல்லாம போகுது. அந்தப்படியானவர்களுக்கு வசனம் கொடுக்கப்பட்டாலும் அது பலன் கொடுக்காது. அதை பிசாசானவன் பறித்து கொள்வான். அந்தப்படியான வாழ்க்கையை நாம வாழ்ந்துட்டு இருக்கோமா? அதை நாம நிதானிச்சு பார்க்கணும். நாம சுவிசேஷத்தை கேட்ட மாத்திரத்துல நமக்குள்ளார உணர்வு வரணும். நாம தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களாக இருக்கணும். அந்தப்படியான தாகம் நமக்குள்ளார காணப்பட்டா நாம மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுத்து ராஜ்யத்தின் வசனத்துல நிலைத்திருப்பவர்களாக இருப்போம். அதுவே நம்மை ராஜ்யத்திற்கு ஏதுவாக நடத்துகிறதாக இருக்கும். இப்போ ஆண்டவர் மனம் திரும்புதலின் அழைப்ப மறுபடியுமாக எல்லாருக்கும் கொடுக்கிறாரு. அந்தபடி மனம் திரும்புதலுக்குள்ளார நாம வரும்போது நாம இன்னொரு விஷயத்திலையும் தீர்மானமா இருக்கணும். அது என்னது? ஆண்டுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களாக இருப்பது. அப்படியாக நாம கை கொள்வதற்கே பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு துணையாளராக கொடுக்கப்பட்டிருக்காரு. நாம இந்த தீர்மானத்தோடு அவரிடத்துல நம்மை ஒப்பு கொடுக்கும் போதுதான் நம்மால அந்த வார்த்தைகளுக்கு ஏதுவா நடந்து கொள்ள முடியும். ஏன்னா ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தைகளின்படி நடந்து கொள்வதற்கு நமக்கு துணையாளராக இருந்து ஆவியானவரே செயல்படுவாரு. நமக்குள்ள இருக்க வேண்டிய தீர்மானம் எல்லாம் தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடப்பதே. அந்தப்படியாக நாம காணப்படும் போதே நம்முடைய மனம் திரும்புதல் பூர்ணமாகி அவருடைய ராஜ்யத்திற்கு ஏதுவாக நடத்தப்படுவோம். நாம கேட்கிற சத்திய வசனத்தை பிசாசானவன் பறித்து கொள்ள முடியாது. அப்படியான தீர்மானத்தோடவும் தாகத்தோடவும் நாம காணப்படும் போது பரிசுத்த ஆவியானவர் தாமே நம்மை வழிநடத்துவாரு. இதை அறிந்து கொண்டு நாம ஒவ்வொருவரும் செயல்படணுங்கிறதுக்காகவே இந்த வார்த்தைகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு மனம் திரும்பி நம்மை ஒப்பு கொடுக்கும் போது தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணுங்கிற தீர்மானத்தோடு இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, ராஜ்யத்தின் வசனமானது எங்களுக்குள்ளார கிரியை செய்கிறதற்கு மனம் திரும்புதலின் உணர்வோடு உம்முடைய வார்த்தைகளை கை கொள்ளணுங்கிற தீர்மானத்தோடு நாங்க காணப்படணுங்கிறத இந்த வார்த்தைகள் மூலமா எங்களுக்கு தெரிவிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தபடியாக நாங்க மனம் திரும்பும் போது உம்முடைய வார்த்தைகளை நிலைநிற்கணுங்கிற தீர்மானத்தோடவும் உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பவர்களாகவும் இருக்க தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. ஆம் ராஜா, அந்தபடியாக மனம் திரும்புதல்ல பூர்ணமாகி ராஜ்யத்திற்கு நேராக நடத்தப்பட தேவரீர் எங்களுக்கு நவமான இருதயத்தை தந்தருளுங்க. அப்படியே நீங்க அருளி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.